வணக்கம் மக்களே. சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பு தொடரும் அப்படிங்கிற ஒரு மலையாளத்திலிருந்து தமிழில் டப் செய்யப்பட்ட ஒரு படத்தை பார்த்தேன். அருமையான படம். மோகன்லால் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்காரு, சோபனா வந்து அவருடைய மனைவியாக நடிச்சிருக்காங்க. ஒரு அருமையான படம் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திரைக்கதை வசனம்லாம் மிக கடுமையான ஒரு அழுத்தம் மிகுந்த படம் அப்படின்னு சொல்ல எந்த இடத்துலையுமே லேக் அப்படிங்கிறது இல்லை. இயக்குனர் தருண்மூர்த்திக்கு நம்மளுடைய சல்யூட்டை போட்டுக்கலாம். ஒரு திருஷ்யம் எஃபெக்டாக அந்த படத்தில் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் புதுமுக வில்லனாக அறிமுகமாக இருக்கக்கூடிய பிரகாஷ் வர்மா, அவர் ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக நடிச்சிருக்கார். மிக அருமையாக நடிச்சிருக்கார். அவர் நடிப்புலலாம் குறைய சொல்ல முடியாது. அது அவருடைய முதல் படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 100 படங்களில் நடித்த மெச்சூரிட்டி அந்த படத்தில் தெரியுது. பிரகாஷ் வர்மா ஒரு அருமையான நடிகர், ஒரு சிறந்த வில்லன் நடிகராக வலம் வருவார் அப்படிங்கிறதுல எந்தவித ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதாவது சில இடங்களில் சொல்லுவாங்க இல்லையா, 40க்கு மேலே தான் சிலவங்களுக்கு அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பிரகாஷ் வர்மாவுடைய வயதை நம்ம எடுத்துக்கிட்டாலும், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாலும், ஒரு மிகப்பெரிய வலம் வருவார். தமிழ் திரையுலகத்திலையும் மலையாள திரையுலகத்திலும் மிகப்பெரிய ஒரு வில்லன் கேரக்டர் கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல, ஒரு வில்லன் மெட்டீரியல் கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ இந்த படத்தில் ஒரு கொடூரமான காவல்துறை அதிகாரியாக பிரகாஷ் வர்மா சித்தரிக்கப்பட்டிருக்கார். மிக கொடூரமான செயல்கள்லாம் அவர் வந்து செய்கிறார். அதாவது ஒரு கதாநாயகனுடைய மனைவியை தாக்குறது, அவருடைய மகனை தாக்குறது, அவருடைய மகளை தாக்குவதெல்லாம் மிக கொடூரமாக காட்டப்பட்டிருக்கு. உண்மையிலேயே காவல்துறையையும் காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இந்த அளவுக்கு ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் இந்த அளவுக்கு கொடூரமாக காட்டணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுது. ஆரம்பத்திலேயே படத்தில் வந்து Disclaimer போட்டுறாங்க, இது வந்து யாரையும் நாங்கள் குறிப்பதற்காக இந்த குறிப்பிட்டு இந்த படத்தை எடுத்தலை, யாரையும் வந்து ஒரு சுட்டி காட்டணுங்கிற எண்ணத்தில் போடலை, யாரையும் கேவலப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் அவங்க Disclaimer போட்டாலும் பட் சம்பவங்கள் எல்லாம் ஒரு துறையில் அடிப்படையாக கொண்டு காட்டப்படுது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு காவல்துறையை வந்து ஒரு கேவலமாகவும் ஒரு கொடூரமாகவும் காவல்துறை அதிகாரிகளை சித்தமைத்து காட்டணுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே எழுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தொடரும் ஜியோ ஹாட்ஸ்டாரில் கடந்த 30ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. படத்தை நான் பார்த்தேன். அருமையான படம், மிக எந்த விதத்திலையும் குறை சொல்ல முடியாத ஒரு படம். புதிய வில்லனாக, புதுமுக வில்லனாக பிரகாஷ் வர்மா அப்படிங்கிற ஒரு நடிகர் அருமையாக நடிச்சிருக்கார். 100% அவருக்கெல்லாம் அவார்டு கண்டிப்பாக மாநில அரசுடைய விருது கிடைக்கும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த படத்தில் பார்க்கும்போது என்னுடைய உள்ளுணர்வு என்ன ஒரு கேள்வி கேட்டுச்சு. அதை காவல்துறையை நல்லபடியாக காட்டி தமிழ் திரையுலகம் சரி, கேரள திரையுலகம் சரி, இந்திய திரையுலகமே நல்ல படங்களெல்லாம் எடுத்திருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நேர்மையான காவல் அதிகாரிகளை காட்டி அவங்க வந்து சிறப்பாக செயல்படுற மாதிரிலாம் காட்டி மிக நல்ல படங்கள்லாம் வந்து சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிவகார்த்திகேயன் நடித்த படம், வெளிவந்த படம்லாம் அருமையான ஒரு படம், அழகான ஒரு படம். அவர் நடித்து வந்த படம்லாம் நாட்டுப்பற்று மிகுந்த ஒரு போர் வீரராகலாம் நம்ம தமிழ் திரையுலகம் தான் காட்டுச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம குறை சொல்லவே இல்லை. பட் ஆனால் அப்படி நல்லா காட்டக்கூடிய அதே திரையுலகம் தான் சில காவல்துறை அதிகாரிகளை ரொம்ப மோசமாக காட்டுறாங்க. அதாவது காவல்துறையில் பணியாளர்கள் மோசமாக காட்டுறாங்க. உண்மையிலே அந்த அளவுக்கு காட்டணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது எழுந்தது. ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். அதாவது தமிழ் திரையுலகமோ மலையாள திரையுலகமோ யாரையுமே குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக போடல. பட் இந்த அளவுக்கு ஒரு காவல்துறையையும் அதில் வேலை பார்க்கக்கூடிய அலுவலர்களையும் அதிகாரிகளையும் அந்த மாதிரி நம்ம வந்து காட்டணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுது. அதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அதாவது காவல்துறையில் எத்தனையோ நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, எத்தனையோ நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. கடந்த கொரோனா பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க, ஒரு காவல்துறையில் பணியாற்றி ஒரு காவலர் வந்து மக்கள் விழுந்து கெஞ்சுறாரு. அதாவது வெளியே வராதிங்க, வெளியே சுத்தாதீங்க, கொரோனா பரவுது, எல்லாரும் வீட்டுக்கு போங்க அப்படின்னு அந்த அளவுக்கு அவங்க காலில் கையில் விழுந்து கும்பிட்ட காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்காங்க. மிக நேர்மையான நல்ல அதிகாரிகள் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. பட் ஆனால் எந்த துறையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த துறையிலையுமே ஒரு சில கருப்பாடுகள் இருக்கும். அது கருப்பாடுகள் இல்லாத துறையே இருக்க முடியாது. நல்லவன் இருந்தால் கெட்டவன் இருப்பான். எப்படி இரவு என்று இருந்தால் பகல் இருக்கோ, பகல் என்றால் இரவு இருக்கோ, அதே போல் எல்லா துறையிலையுமே ஒரு சில கருப்பு ஆடுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதற்கு ஒன்றும் காவல்துறையும் ஒன்றும் விதிவிலக்கல்ல. பட் ஆனால் இந்த திரைப்படத்தில் இந்த மாதிரி காவல்துறையை நீங்கள் கொடூரமாக, காவல்துறை அதிகாரிகளை கொடூரமாக காட்டும் போது மக்கள் மனதில் என்ன ஒரு பயம் ஏற்படுது அப்படின்னா, ஸோ போலீஸ்கிட்ட போனால் இந்த மாதிரி நடக்குமோ, நம்ம இந்த மாதிரி நம்மளை பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வேணும். ஒரு பயத்தை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்துகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர்லாம் போய் பேசுவதற்கே ஒரு சாதாரண மக்கள்லாம், படித்துக்காத ஒரு மக்கள்லாம் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. ஒரு ஆவரேஜ் இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப பயப்படுவாங்க. அவங்களுக்கு யாராவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னாலே ஒரு தெரிந்த நபரை தான் கூட்டிகிட்டு போவாங்க. சும்மா ஸ்ட்ரெயிட்டெல்லாம் போய் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒன்று. போகலாம், ஓரளவு படித்த மக்கள், ஒரு எலைட் பீப்புள்ஸ், ஓரளவு எஜுகேட்டட் பீப்புள் போகிறாங்க. பட் இந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து நேரடியாக காவல்துறைக்கெல்லாம் போகிறது, அவங்களுக்கு தெரிந்த அரசியலில் ஒரு முக்கியத்துவம் பெற்ற நபர்கள் இல்லை வார்டுக்கோ யாரோ ஒரு தெரிந்த நபர்களைத்தான் வந்து அழைத்து கொண்டு அந்த பிரச்சனைகளை போய் அணுகுறாங்க. இதுதான் கலை யதார்த்தம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளை கொடூரமாகவும் அவங்க வந்து ரொம்ப குரோதம் பிடித்தவர்களாகவும் அப்படிங்கிறத காட்டுறீங்க. இது வந்து கதைக்கு தேவை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க. கதைக்கு அடிக்கலம் அதுதான், அந்த அதிகாரி அப்படி இருந்தால் தான் படம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அப்படின்னு அதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்கிறேன். பட் ஆனால் இது வந்து ஒரு துறையை காட்டுகிறது. அவங்க கையில் காவல்துறை சிம்பாத்தி போட்டிருக்காங்க, எம்பளத்தை அவங்க கையில் இருக்குது, லோகோ இருக்குது. உதாரணத்துக்கு இப்போது ஹுண்டாய் நிறுவனம் இருக்குது. ஹுண்டாய் நிறுவனத்துடைய கார்கள் தரமற்றவை, குவாலிட்டி இல்லாதது, சரியாக சர்வீஸ் பண்ண மாட்டாங்க, அந்த காரை வாங்காதீங்க, அந்த நிறுவனம் ஒரு மோசமான நிறுவனம், மோசடி நிறுவனம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு வீடியோ போட்டால் அந்த நிறுவனம் என்ன சும்மா விட்டுருமா?
பல லட்சம் பல கோடிகள் டிஃபர்மேஷன் போட்டு நஷ்டஈடு கேட்டு மான நஷ்டஈடு போட்டு என்னை தெருவுக்கு இழுத்துருவாங்க, இல்லைன்னா நான் சிறை தண்டனை அனுபவிக்கணும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம், தரமான கார்களை தயாரித்து மக்களுக்கு கொடுத்துருக்காங்க, நன்றாக சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்களில் பிரச்சனைகள் இருக்கலாம், அதையும் அந்த நிறுவனம் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு சாதாரண ஒரு நிறுவனத்தையே நம்மளால் வந்து கேவலப்படுத்தி தரம் தாழ்த்தி அவங்களுடைய தயாரிப்புகளை கேவலப்படுத்தி பேச முடியாது. அந்த அளவுக்கு இருக்கும்போது ஒரு அரசினுடைய முகமாக பார்க்கப்படக்கூடிய காவல்துறை மிகப்பெரிய பேரிடர் காலங்கள், கொரோனா காலங்கள், வெள்ளம், புயல், மிகப்பெரிய காலங்கள்லாம் துயரமான நிலைகள் இருக்கும்போதெல்லாம் காவல்துறை தான் களத்தில் இறங்கி பணியாற்றுது. எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளும் அவங்க தான் பார்க்குறாங்க, எந்த ஒரு பேரிடர் காலங்களும் அவங்க தான் போய் முதல்ல நிற்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு களத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ்லாம் லீவே கிடைக்கிறதில்ல, அப்படி அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை, காவல்துறையை இந்த மாதிரி சித்தரிப்பது அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதுக்கு திரைத்துறையில் இருக்கவங்க விளக்கம் சொல்லலாம். அதாவது கதைக்கு வந்து தேவை, கதையுடைய தன்மைக்கு அவரை கொடூரமாக காட்ட வேண்டியிருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனாலும் ஒரு காவல்துறை அப்படிங்கிறது ஒரு அரசுடைய முகம், அதை இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொடூரமாகவும் ஒரு கேவலமாகவும் காட்டணுமா அப்படிங்கிறத ஒரு முறை வந்து சிந்தியுங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். பட் இருந்தாலும் நம்ம வந்து திரைத்துறையை குற்றம் சாட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பதிவை போடலை. மீண்டும் நான் சொல்கிறேன், திரைத்துறை தமிழ் திரையுலகமாக இருந்தாலும் சரி, கேரள திரையுலகமாக நல்ல பல படங்களை வந்து காவல்துறையை பெருமைப்படுத்தக்கூடிய அளவில் படங்களை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த படத்தில் காட்டப்பட்ட விதம் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த கருத்து மக்களுக்கு சென்று சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோவை பதிவிடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.